பூரா ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு.
ஐயா, இது போல் இந்த இந்த தரைப்பாலத்தில் இதுக்கு முன்னாடி தண்ணி அதிகமாக போனதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆமாம், இதை விட கொஞ்சம் கூடயும் போயிருக்கு.
ஆமா, எக்கச்சக்க போகும்.
இதை விட கூட போயிருக்கு.
ஆமாம், பைப் போயிரும் சல்லுன்னு பைப் போயிடும்.
ஆ, வாய்ப்பு போட்டேன், நாங்கள் போகணும், இருபது பேர் வந்துட்டாங்க.
எதுக்கு இதுக்கு இது கொடிப்புள்ளைய பூரா போகுது. ஏன் ஒரு
மெதுவாக போகலாங்க. மெ ஆ மெதுவாக போங்க.
பயமா இருக்கு.
ஆ ஆமாம், இது பள்ளம் இருக்காண்ணா அதில்?
இல்லை, பள்ளம் இல்லை, இதே மாதிரி தான்.
பள்ளம் கிடையாதுண்ணே.
இந்த இந்த இருக்குல்ல, இதே மாதிரி தான் இருக்கும்.
சரி சரி சரி. அந்த அந்த இடத்துல ஒரு தாவு மாதிரி தெரியுது.
அதுதான்.
ஆ சரி.
பாலம் கொஞ்சம் இறங்கிருக்கு.
ஆ சரி.
ஆ பாருங்க, அவர் போயிட்டானே.
அம்மா நீங்கள் போகலையா?
பயமா இருக்கு எனக்கு.
ப பயமாக இருக்கா?
பைக்கே கரெக்டு தம்பியா, தண்ணி இடிக்குது, பயமா இருக்கு. பையா அதே போய் ஏன் பத்தியா இருக்குது பைக்கே ரப்பு. அவர் போயிட்டாரு, நாங்க இருக்கோம்.
நீங்கள் நான் வேணா உங்களை கூப்பிட்டு போய் விடவா? ஆ வாங்க.
பயமா இருக்கு தம்பியா.
பிடிச்சிக்குங்க, என் கையை பிடிச்சிக்குங்க.
வாங்க.
பிடிச்சிக்குமா.
சரி,
ம்
வேன்ட்டு காசு இருக்கணும், அதுக்கு போகணும்.
ஆ போயிடலாம் போயிடலாம்.
இருக்கு எல்லாத்தையும்.
பிடிச்சிக்குங்க பிடிச்சி. ஆ நீங்கள் இந்த மாதிரிலாம் முன்னாடி தண்ணி போயிருக்காமா?
ஆமா, நிறையா போய் இதுக்கு மேல போகும்.
ஆ பார்த்து, அது பள்ளமாக இருக்குது, இங்கிட்டு வாங்க. ஆ பார்த்து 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 பிடிச்சிக்கங்க பிடிச்சிக்கங்க.
இந்த பாசம் கட்டாட்டி நம்ம கவலை இல்லை.
ம் சரி போயிருங்கம்மா.
போங்க போங்க.
ஆ சரி போயிருங்க.
சரி
சரி பாப்போம்யா.
ஆ சரி.
ஆ.